namma bhoomi namma samy. இந்த video பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீடு அப்படிங்கிறதே புனித தலம் அப்படின்னே சொல்லலாம். கோவிலுக்கு ஈடானது அப்படின்னு சொல்லப்படும். இப்போ இந்த இடத்துல மங்கள பொருட்கள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கணும். எங்கே அப்படின்னா வீட்டில். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வாசலில் மங்கள பொருட்கள் இருக்கிறது உத்தமம். அதன் காரணமாக தான் பார்த்திங்கன்னா நிலவாசப்படியில் மஞ்சள் பூசுகிற பழக்கம், குங்குமம் வைக்கிற பழக்கம், அதே போல் மாவிலை தோரணம் கட்டுகின்ற பழக்கம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அதுலேயும் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த கண்ணாடி, நிலை கண்ணாடி அப்படிங்கிறத மாட்டி வைக்கிறது. வீட்டு நிலைவாசலில் வந்துட்டு அந்த நிலை கண்ணாடியை வந்து மாட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி கட்டாயமாக மாட்டணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா இந்த உருளி அப்படிங்கிறத வீட்டு வாசல்கிட்ட வச்சுருப்பாங்க. எதிர்மறை ஆற்றலோடு யாரும் உள்ளே வந்தாலும் மனமானது மாற வேண்டும் அப்படின்னு. சில பேர் வந்துட்டு வீட்டு வாசலில், நம்ம நிலைவாசலில் வந்துட்டு மாவிலை தோரணம் கட்டுவதோடு நல்ல வாசனையான பூக்களையும் வந்துட்டு கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அதே போல் கண் திருஷ்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்பளி கயிறில் படிகாரக்கல்லை கட்டி வந்து தொங்க விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யப்பட்டாலும் அடிப்படையில் செய்ய தேவையானவை அப்படின்னா அந்த கண்ணாடி. இந்த கண்ணாடி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல்களை வீட்டுக்குள்ளே அனுமதிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நேர்மறை ஆற்றலை மட்டும் ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இன்னும் சொல்லப்போனால் பூஜை அறையிலேயே இந்த கண்ணாடியை வைக்கின்ற பழக்கம் அப்படிங்கிறது கூட நம்ம இடத்துல உண்டு. இப்போ தெய்வங்களுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் முடிந்துவிட்டால் மங்கள பொருட்கள் காட்டுவதில் இந்த கண்ணாடியும் ஒன்று. அந்த வகையில் நம்ம பூஜை அறையில் சின்னதாக ஒரு கண்ணாடியும் கூட வைத்து கொள்ளலாம் அப்படிம்பாங்க. நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய கண்ணாடியை வைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படும். இப்போ கண்ணாடி மட்டும்தான் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியதா அப்படின்னு கேட்டால் மங்கள பொருட்கள் யாவுமே பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியது. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நிலைவாசலுக்கிட்டேயே சங்கை வந்து புதைத்து வைத்திருப்பார்கள். கொஞ்சமாக தெரியும் வெளியே, ஆனால் நிலவாசலுக்கிட்டேயே வந்து அதை பதித்து வைப்பார்கள். அதே போல் நிலைவாசல் நிலைநாட்டும் போது பார்த்திங்கன்னா கீழே உங்களுக்கு விலை உயர்ந்த கற்கள், தங்கம், வெள்ளி இந்த மாதிரி பொருட்களையும் போட்டு அதன் மீது தான் நிலை நிறுத்துவார்கள். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியது, நல்ல ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நிலைவாசல் அப்படின்னு இருக்குன்னா அதில் என்னென்ன பொருட்களை கண்டிப்பாக வைக்கலாம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய மங்கள பொருட்களை நிலைவாசலிடம் வைக்கலாம். இப்போ நிலைவாசல் கிட்டேயே வந்துட்டு கண்ணாடி வைப்பதன் மூலமாக இப்போ வீட்டுக்குள்ளே யாராச்சும் வர்றாங்கன்னா அவங்களோட அந்த எதிர்மறை எண்ணங்கள் யாவும் அந்த இடத்துல சிதறடிக்கப்படும். வரும்போது நேர்மறை ஆற்றலுடனே உள்ளே வருவார்கள். உள்ளே வந்தவங்களுக்கு ஒரு சொம்பு தண்ணி இல்லைன்னா மோர் கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. அவங்க எந்த இடத்துலையும் மனசை வந்து அலைப்பாய விட மாட்டாங்க. அதே போல் நிலையை நோக்கி, அதாவது வீட்டு வெளிப்பாகமாக பார்க்கும் வண்ணத்தில் தெய்வ படத்தை வைக்க வேண்டாமாங்க. ஆனால் உள்ளே வந்ததுமே அவங்க கண்ணில் படும்படி நல்ல பெரியதாக தெய்வ படம் அங்கே வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா உண்மையாகவே வந்து அவங்க என்ன எண்ணத்தோடு வந்தாலும் அவர்களின் எண்ணமானது அந்த இடத்தில் நிறைவேறாது. நல்ல எண்ணங்கள் மட்டுமே அங்கே குடிகொண்டிருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொள்ளுங்கள் நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளும் பொழுது வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஆனந்தமானது எப்போவுமே பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. முயற்சி செய்து பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு அது நல்ல பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வீட்டில் வந்து விளக்கேற்றுவோம். ஒன்று காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருப்போம், இல்லை அகல் விளக்கு வச்சுருப்போம், இல்லை குத்து விளக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். இந்த விளக்கு ஏற்றுனதுமே காலை மாலை விளக்கு ஏற்றுறாங்க அப்படிங்கும்போது ஒரு சில வீடுகளில் தானாக மலையேறட்டும்னு விட்டுருவாங்க. சில பேர் வந்து அவங்களே மலையேற்றி விடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் உண்டு. இப்போ இதில் என்னென்னா, அந்த எரிந்த திரி இருக்குது அல்லவா, அந்த எரிந்த திரி இது கொஞ்சம் தான் எரிஞ்சிருக்கு, மீதி இருக்கிறத பயன்படுத்தலாமா அப்படிங்கிற கேள்வி மனதுக்குள்ளிலும் அதை தெளிவாக கேட்டுக்குங்க. இப்போ அந்த திரி எரிந்திருக்கிறது அப்படிங்கும்போது அதை கண்டிப்பாக திருப்பி பயன்படுத்த வேண்டாம். புது திரி போட்டு பயன்படுத்துவது சிறப்பான விஷயம். இன்னொன்று, இந்த விளக்கு மலை ஏறினதுக்கப்புறமா விளக்கை சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா ஏற்றுங்க. ஏன்னா அந்த கசடு இதெல்லாம் இருக்கும்போது அப்படியே ஏற்றக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லும்போது சொல்லுவாங்க, இப்போ நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு தட்டில் போட்டு சாப்பிட்றோம், அது சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அதை சுத்தப்படுத்தணும் இல்லையா? இது வந்து ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு பயன்படுத்தப்பட்ட பொருளை சுத்தப்படுத்தி விட்டு தான் மீண்டும் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது ஒரு மரபு. அந்த வகையில் விளக்காக இருந்தாலும் சரி, எரிந்த பின்னர் மலையேறிய பின்னர் அதை சுத்தம் செய்துவிட்டு பின்னர் விளக்கேற்றுவது சிறப்பானதாக இருக்கும். இப்போ சும்மா சும்மா நம்ம விளக்கு திரி வாங்கி போட முடியாதுல்ல அப்படின்ட்டு நிறைய இருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, திரியை சின்ன சின்னதாக வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள். அப்புறமா வந்துட்டு அதை இப்போ ரெட்டை திரியாக போடணுங்கிறவங்க அதை திரித்து போட்டுக்கலாம், இல்லை ஒத்தையாக போடுறவங்க போட்டுக்கலாம். இப்போ அணையா விளக்கு ஏற்றுவாங்க, அது தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம வந்துட்டு மலையேறக்கூடிய விளக்குகளை பயன்படுத்துகிறோன்னா சுத்தப்படுத்திட்டு ஏற்றுங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ அதே வீட்டில் விளக்கு அப்படிங்கும்போது காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்கன்னா ஒற்றை விளக்காக ஏற்றலாம். ஆனால் அகல் விளக்கெல்லாம் ஏற்றும் போது இரண்டு விளக்குகள், துணை விளக்குகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று ஏற்றுறோம், கூட அகல் விளக்கு ஒன்று ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். குத்து விளக்கு ஒன்று ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. எந்த அளவுக்கு வீட்டில் பிரகாசமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வந்துட்டு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமானது அதிகரித்திருக்கும். அந்த ஒரு ஆற்றலை உங்களால் அங்கு உணர முடியும். வெளிச்சம் பரவ பரவ வீட்டில் நிம்மதி பரவும். அதை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அப்போ இனிமேல் வீட்டில் விளக்கேற்றுறீங்க அப்படிங்கும்போது திரி பயன்படுத்திய திரியை மீண்டும் பயன்படுத்தாதீர்கள். அதுக்கு பதிலாக சின்ன சின்னதாக நீங்கள் அதை கத்தரித்து வைத்து கொண்டு தேவைக்கேற்பவாறு பயன்படுத்திக்கலாம். சுத்தப்படுத்திட்டு விளக்கு ஏற்றுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.